நம்ம சில வாரங்களாக மெய்வழி சங்கமுனி அனந்தர் அவர்களுடைய மகளார் மெய்வழி கலைச்செல்வி அனந்தகி அக்கா அவங்களுடைய வரலாறு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அல்லவா? சென்ற வாரம் நம்ம கூட முடியல. கடைசியாக நம்ம எங்க முடிச்சோம்? சிவபெருமான் பெரும்படிப்பட்ட சரிதம், மீண்டும் நிகழ்ந்த அதிசயம், தராசு, ஆடு மேய்ப்பு திருக்கோலம், திருமாளிகை அமுது, காஷாயம், சந்தன கும்பா பாடம், குழந்தை போன்ற திருமேனி, ஆண்டவர்கள் எழில் தோற்றம், தேவ சன்னதங்களை தொட்டு பார்த்தல், உயிரா பஞ்சனை எழுச்சியா, இறக்கையில்லா பறவைகள், மடிசார் அணிந்து தே துந்துமி வாசிக்க உத்தரவு, கண்டேன் தேவாவை கடைத்தேற, துரிய நிலை தவம், பெண்களுக்கு தவப்பலன் இரு மடங்கு, ஆதிமை உதயபூரண வேதாந்தம் உதயம், காகபுசுண்டர் பிரான், கோடாக எழுதும் பிரான் திருப்பாடம், தீர்த்தம் போட்டது, தவத்திற்கு இடையூறு செய்யாமை, இது வரைக்கும் பார்த்தோம் அல்லவா? அது வரைக்கும் பார்த்தோங்களா? அடுத்தது இல்லை, இதெல்லாமும் பார்த்துட்டோம். ராப்பூசல் திருடர்கள் மாட்டிக்கொண்டது, அனந்தரை துருத்திய நரி, கண்மாயில் வணக்கம், ஐயனார். யாருக்காவது ஞாபகம் இருக்குங்களா? எது வரைக்கும் கடைசியா பார்த்தோம்? திருமஞ்சனம், இதெல்லாமும் பார்த்துட்டோம். உரன்முறையாருக்கு பலகாரம், இனி எல்லோரும் வந்தால்தான் வணக்கம், வெளியூர் பிறவியர்களை அழைக்கும் விதம், தெய்வம் அவர்கள் திருமஞ்சனம் ஆடுவது. அதுக்கப்புறம் கிணற்று பாடம். ஒரு அக்கா வந்து மிரட்டிட்டே இருக்காங்க, நான் கிணத்துல விழுந்தேன், கிணத்துல விழுந்துவேன். இதுவும் பார்த்தோம் அல்லவா? ஏன் கவலை. அதுக்கப்புறம் அஜபா, வயலின், பாம்பு தலை, இதெல்லாம் கூட பார்த்தோம். பாம்பு தலை, நரகம் ஸ்வர்க்கம் வரைபடம், பாசுபத தவக்கோலப்பா, இதுவும் பார்த்தோம். பாசுபத கங்கணம், மான்மியம் ஓதுகையில் உருக்கம், பிச்சை ஆண்டவர் திருவிழா பூரண கும்பம், கார்த்திகை தீபத் திருவிழா, தீபம், கொம்மி, அப்புறம் பொங்கல், பொங்கல் பானை, இது வரைக்கும் பார்த்துருக்கோம் அல்லவா? யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க இன்னைக்கு.
சரிங்களா, நம்ம தொடர்ந்து பார்ப்போம். சம்மத சந்திரன் பதிமூன்றிலே. அக்காலத்தில் வைகாசி திருவிழா மூன்று நாள் நடக்கும். வளர்பிறையில் பதிமூணாம் நாள் ஆடு மேய்ப்பு திரு திருக்கோல திருவிழா. இதனையே நம்ம தந்தை மரி மேய்த்த தீரு மேய்த்த தீரு நாள் கொண்டாட்டம் அது வைகாசியா சம்மத சந்திரன் பதிமூன்றிலே பதிமூன்றிலே ஜாதி மேன் மக்கள் கொண்டாடுவதே என்று மான்மியத்தில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆடுமேய்ப்பு திருக்கோல திருவிழாவிற்கு மறுநாள் மாலை வணக்கத்திற்கு பின் பாசுபத தவக்கோலம். அன்று இரவு ஒன்பது மணி வணக்கத்திற்கு பின் பாசுபத கங்கணம். அது முதல்ல பாருங்க, அக்காலத்துல வைகாசி திருவிழா மூன்று நாள் நடக்கும். வளர்பிறையில பதிமூணாம் நாள் ஆடுமேய்ப்பு திருக்கோல திருவிழா. சரிங்களா, வளர்பிறையில பதிமூணாவது நாள் ஆடு மேய்ப்பு திருக்கோல திருவிழாவிற்கு மறுநாள் மாலை வணக்கத்திற்கு பின்னாடி பாசுபத தவக்கோலம். அன்று இரவு ஒன்பது மணி வணக்கத்திற்கு பின் பாசுபத கங்கணம். அதற்கு மறுநாள் பௌர்ணமி தினம், பதினஞ்சாவது நாள் வந்துருது பாருங்க, ஒரு மாசத்துல சரி பாதி பதினஞ்சாவது நாள் வந்துருது. அப்போ அதற்கு மறுநாள் பௌர்ணமி தினம் புத்தாடை புனைச்சீர் திருநாள். அன்று புத்தாடை புனைந்து வந்து நன்னம்பிக்கை வைப்பு என்னும் பாவ விமோசன திருமந்திரம் ஓதுவோம். இவ்வாறு வளர்பிறையில் பதினைந்தாம் தேதி பௌர்ணமி அன்றே புத்தாடை புனை சீர் என்பது அக்கால நடைமுறை. தேய்பிறை அன்று புத்தாடை புனை சீர் என்பது அக்கால நடைமுறை கிடையாது. அங்கே அப்போ அந்த காலத்துல தெய்வமர்கள் ரூபத்திருமேனியராக நடமாடும் ரூபத்திருமேனியராக இருக்கிற காலகட்டத்துல எப்படி எடுத்து வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டே வராங்க. அக்கால வைகாசி திருவிழா நடைமுறை. ஆடு மேய்ப்பு திருக்கோல திருவிழாவிற்கு முந்தைய நாள் பிரம்மோபதேச வைப்பு. அதற்கு உத்தரவு பெற்றவர்கள் பிரம்மோபதேச தீட்சா குழுவிற்கு மூன்று நாள் முன்னதாக சாலையம்பதி வந்து தங்கியிருக்க வேண்டும். அதே போல் பௌர்ணமிக்கு மறுதினம் மேல் தீட்சா வைப்பு. ஆகவே வைகாசி திருவிழாவின் போது ஒரு வார காலத்திற்கும் மேலாக ஆலயம் முழுதும் செந்தலைகளாக அனந்தர் குழாம் நிரம்பி இருக்கும். அக்காட்சியை காண மிக அழகாக இருக்கும். பௌர்ணமி அன்று நன்னம்பிக்கை வைப்பு ஓதி முடிந்த உடனேயே கொடி அழைத்து ஆண்டவர்களே அனைவருக்கும் குடிப்பிரசாத அமுதாக வாழைப்பழ அமுதினை வழங்குவார்கள். பெரிய கூட்டமாக இருந்தாலும் அவ்வளவு பேர்களுக்கும் ஆண்டவர்களே அமுது வழங்குவார்கள். பனிரெண்டு வயதுக்கு உட்பட்டோருக்கு மெய்வழி நட்சத்திர அனந்தர் அமுது கொடுப்பார். எனக்கு நினைவு தெரிந்து வைகாசி திருவிழா பௌர்ணமி தினம் இளைய நாச்சியார் நன்னம்பிக்கை வைப்பு ஓதினார். அதற்கு அடுத்த இரு வருடங்கள் மெய்வழி நட்சத்திரானந்தர் ஓதினார். அதற்கு அடுத்த வருடம் முதல் திருக்குமாரர் மெய்வழி சாலை யுகவான் ஓதி வரலானார். அவருக்கு அது நேரம் சுமார் பதினாறு வயது இருக்கலாம். மேலும் அப்பருவத்திலேயே அவரை மாலை மற்றும் இரவு வணக்கங்களில் எக்காலம் எடுத்து ஊதும் தவ தவ விரதர்களில் ஒருவராகவும் ஆண்டவர்கள் நியமித்திருந்தார்கள். பெண்களும் ஆண்களுமாக நாங்கள் பாசுபத தவக்கோலப்பா பாடிக்கொண்டே ஆலயத்தையும் தவமாலையையும் சுற்றி வந்து தவமாலையை முதல் ஆலயம் வரை வரிசையாக சூழ்ந்து நிற்போம்.
ஆண்டவர்கள் தவமாளிகையிலிருந்து வெளிவந்து எங்களுக்கு நடுவில் ஆலயம் நோக்கி நடப்பார்கள். அது நேரம் அவர்கள் அணிந்து வரும் வஸ்திரங்கள் அனைத்தும் ராமர் பச்சை நிறத்தில் இருக்கும். முட்டி வரை உள்ள பஞ்சகச்சமும் தலைப்பாகைக்கு பதில் பர்மியர் பாணியில் கட்டிய வஸ்திரமும் சட்டை அணியாமல் அங்கவஸ்திரத்தை ஒரு திருத்தோளிலிருந்து மறுபக்க இடைவரை குறுக்குவாட்டில் அணிந்தவாறு செந்தாமரை நிறமும் பொன்னிறமும் கலந்த பொடி திருமேனியராக ஆண்டவர்கள் நடந்து வரும் எழிற்காட்சியை காண கண்கோடி வேண்டும். ஆலயம் எழுந்தருளி மிக குறைந்த நேரம் மட்டுமே அங்கு இருப்பார்கள். அதன் பின் உடனே திருமாளிகைக்கு எழுந்தருள்வார்கள். பின் தலைப்பாகை, பஞ்சகச்சம், இடைக்கச்சை, மேல் சட்டை, முப்புரி நூல் அணிந்து வருவார்கள். பாசுபத கங்கண திருநாளாகிய அன்று மட்டும்தான் ஆண்டவர்கள் திருக்கால்களில் தண்டை அணிந்தும் திருக்கரத்தில் கங்கணம் அணிந்தும் கழுத்தில் ஒரு வகை தங்க ஆபரணம் அணிந்தும் ஆலயத்திற்கு எழுந்தருள்வார்கள். அடுத்து தவ விரதர்கள். ஆண்டவர்களிடம் காஷாய தீட்சை பெற்று பனிரெண்டு வருடங்கள் சாலைவாசியாக இருந்தவர்களையே தவ விரதர்களாக நியமித்தார்கள். அவர்களுக்கு குரல் வளம் நன்றாக இருக்க வேண்டும், எக்காலம் நன்றாக தம்பிடித்து ஊத வேண்டும், பிரம்மோபதேசம், பாதம், தேவி, அருளந்தம் ஆகிய தீட்சைகள் பெற்றிருக்க வேண்டும். இப்படி ஆனவர்களையே ஆண்டவர்கள் தவ விரதர்களாக நியமித்தார்கள். தவ விரதர்கள் மட்டுமே வணக்க நேரங்களில் எக்காலம் எடுத்து ஊத வேண்டும். ஆனால் துந்துமி வாசிப்பவர்கள் தனி. துந்துமி வாசிப்பவர்கள் வராத சில நேரங்களில் தவ விரதர்களும் துந்துமி வாசிப்பதுண்டு. தவவிரதர்கள் வணக்கத்திற்கு சுமார் கால் மணி நேரம் முன்பே ஆலயத்திற்கு வந்துவிட வேண்டும். இதில் சிலருக்கு அவர்களின் சூழ்நிலையின் நிமித்தம் ஆண்டவர்கள் கட்டுப்பாடுகளை தளர்த்தியதும் உண்டு. மாலை வணக்கத்திற்கு பின் மணி அடித்து ஆதிமை உதயபூரண வேதாந்தம் பாடுதல், இரவு ஒன்பது மணி வணக்கத்திற்கு முன் தெய்வ தேடு குடகம் படித்தல் ஆகிய வழக்கங்கள் ஆண்டவர்கள் பதிமறைக்கு பின் எடுத்து வைக்கப்பெற்ற நடைமுறைகளாகும். இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய நடைமுறையும் பிரித்து சொல்றாங்க. அந்த காலத்துல எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கிறத கொஞ்சம் அவர்கள் வேறுபடுத்தியும் சொல்லியிருக்காங்க. தவவிரதர்கள் ஆண்டவர்களிடம் உத்தரவு பெறாமல் வெளியூர் சென்றால் அவர்கள் சாலை திரும்பிய பின் பத்து நாட்களுக்கு எக்காலம் எடுத்து ஊதக்கூடாது. துந்துமி வாசிப்பவர்கள் உத்தரவு பெறாமல் ஊருக்கு சென்று திரும்பினால் அவர்களும் பத்து நாளுக்கு துந்துபி எடுக்கக்கூடாது. அக்காலத்தில் மெய்வழி கலைமகா ஆனந்தர், மெய்வழி நட்சத்திர ஆனந்தர், மெய்வழி அல்லமா ஆனந்தர், மெய்வழி தபோவன ஆனந்தர், மெய்வழி ஜெயப்பிரகாச ஆனந்தர், மெய்வழி வரதராஜ ஆனந்தர், மெய்வழி பாண்டிய ஆனந்தர், மெய்வழி சந்திரோதய ஆனந்தர், மெய்வழி தவச்சீல ஆனந்தர், மெய்வழி தேவதா ஆனந்தர், மெய்வழி சாலை யுகவான் ஆகியோரை வணக்க நேரங்களில் எக்காலம் எடுத்து ஊதும் தவ விரதராக தவ விரதர்களாக ஆண்டவர்கள் நியமித்திருந்தார்கள். இப்ப இதுல யாரு இன்னைக்கு லைவ்ல இருக்கிறாங்க?
தேவதனானந்த.
ஆமாங்க, அவங்க மட்டும். இப்ப நம்ம படிச்ச அந்த லிஸ்ட் பாருங்க. மெய்வழி கலைமகானந்தர், மெய்வழி நட்சத்திரானந்தர், மெய்வழி அல்லமா ஆனந்தர், மெய்வழி தபோவன ஆனந்தர், மெய்வழி ஜெயப்பிரகாஷ் ஆனந்தர், மெய்வழி வரதராஜ ஆனந்தர், மெய்வழி பாண்டிய ஆனந்தர், மெய்வழி சந்திரோதய ஆனந்தர், மெய்வழி தவச்சீல ஆனந்தர், மெய்வழி தேவதானந்தர், மெய்வழி சாலை யுகவான்.
ஸோ இவங்களில் இன்னைக்கு வந்து தவ விரதர்களில் தெய்வம் அவர்கள் எடுத்து வைத்த தவ விரதர்களில் மெய்வழி தேவதானந்தர் மட்டும் அவர்கள் இருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த திருவிழாவிலே நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதில் ஏழு பேர்கள் வணக்க நேரங்களில் எக்காலம் எடுத்து ஊதுவர். மீதமுள்ள தவ விரதர்கள் மாற்று உத்திக்காக இருப்பர். இவங்க ஒருத்தர் அவங்க வெளியூர் ஏதாவது போயிட்டாங்கன்னா மற்றவங்க வந்து மாற்று உத்திக்காக இருக்கிறாங்க. சரிங்களா? இதே போல் இரவு ஒன்பது மணி வணக்கத்தில் ஏழு துந்துமியில் ஐந்து துந்துமியாவது வாசிக்கப்பெறும். நள்ளிரவு ஒன்று முப்பது மணி, வைகறை நாலரை மணி வணக்கங்களில் குறைந்தது மூன்று துந்துமியாவது வாசிப்பர். பொன்னுரங்க தேவாலய வணக்க மைதானத்தில் நாங்கள் வந்து நின்று வணக்கம் செய்கையில் ஆண்டவர்கள் ஆலயத்திற்குள் பெரும்பாலும் கிழக்கு முகமாகவோ அல்லது மேற்கு முகமாகவோ ஆசனத்தில் அமர்ந்திருப்பார்கள். வணக்கம் முடிந்த உடனே ஆண்டவர்கள் யாரிடமாவது மாத்திரை கோல் கொடுத்து பேசச் செய்வார்கள் அல்லது பாடல்கள் படிக்கச் சொல்வார்கள். சத்திய கட்டுப்பாடு. ஆண்டவர்கள் மெய்வழிச்சாலையம்பதியை மிகவும் சத்திய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள். இந்த ஊர் அவர்களுக்கு மிகவும் கட்டுப்படும். ஆண் பெண் சிறுவர் உட்பட யாவரும் கட்டுப்பட்டே நடப்போம். நகாரா அடித்தால் அடுப்பில் ஏதேனும் வெந்து கொண்டிருந்தால் கூட அணைத்து விட்டு சிறு பிள்ளைகள் முதல் பெரியோர் வரை அனைவரும் ஆலயத்திற்கு வந்து விட வேண்டும். மணி தொடர்ந்து அடித்தால் ஆபத்து என்று அர்த்தம். ஒற்றை எக்காலம் ஒரே ஒரு முறை மட்டும் ஊதினால் ஆண்டவர்கள் ஆலயத்திற்கு எழுந்தருளி உள்ளார்கள் என்று அர்த்தம். ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க இவர்கள் அந்த காலத்துல சிம்பாலிக்கா எடுத்து வச்சிருக்காங்க. அந்த நடைமுறையெல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க. இருடியர் கட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு முன் பொதுவாக திருவிழா சமயம் இருடியர் கட்டம் நடக்கும். அதற்கு போலி சாமியார்களாக வேடம் தரிப்போர் மெய்வழி தபோவனானந்தர், மெய்வழி பாண்டியானந்தர், மெய்வழி அல்லமானந்தர், மெய்வழி ஜெயப்பிரகாஷ் ஆனந்தர், சிஷ்ய பிள்ளைகளாக இரண்டு பேர் மெய்வழி ஜெகமகிழ் ஆனந்தர், அவர் பேர் கண்ணன், மெய்வழி ஜெகத்துலான் ஆனந்தர் பாரி, அவர் பேர் பாரி ஆகியோர் ஆவர். ஒரு முறை இவர்கள் எல்லாம் நடிப்பதற்காக சாமியார் வேடத்தில் இருந்தார்கள். அந்த சமயம் சாலைக்கு கோயம்புத்தூரிலிருந்து ஒரு நூல் ஆலை சொந்தக்காரர், ஸ்பின்னிங் மில் ஓனர்ஸ் ரெண்டு பேர் வந்திருந்தனர். அவர்கள் ஏழு எட்டு தாம்பாளம் வைத்து ஆண்டவர்களை வணக்கம் செய்தார்கள். அவர்கள் நாடகத்திற்கு தயார் நிலையில் உள்ள நம் பிறவியர்களை நிஜ சாமியார்கள் என்று நினைத்து நெடுஞ்சாண்கிடையாக வணங்கினார்கள். அதை பார்த்ததும் எல்லோருக்கும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஆண்டவர்கள் சைகை காட்டி சிரிக்கக்கூடாது என்றார்கள். நாங்கள் எல்லாம் கப்சிப் வாய் மூடிவிட்டோம். அவர்கள் சென்ற பிறகு ஆண்டவர்கள் எங்களிடம், அவன் நிஜச்சாமியார் என்று நினைத்து விழுந்து கும்பிடுகிறான், நீங்கள் சிரித்தால் அவன் என்ன நினைப்பான் என்றார்கள். புத்தாடை புனைச்சீர். இதே போல் புத்தாடை புனைசீர் திருவிழாவின் போது ஆண்டவர்கள் சன்னியாசி போல் உடையணிந்து வருவார்கள். தலையில் எதுவும் கட்டிக்கொள்ளாமல் நேர் வகிடு எடுத்து பின்கழுத்து வரை சீவியிருப்பார்கள். அப்போது மெய்வழி நட்சத்திரானந்தர் சாமியார் வேடம் போட்டு வருவார். மெய்வழி கடுவெளி ஆனந்தர் படத்தில் காட்டியிருக்கும் வளர்ப்பிரான் போன்ற தோற்றத்தில் வருவார். அங்கே ஏற்கனவே இருக்கும் சாமியார் வேடம் தரித்தவர்களும் இருப்பார்கள். மெய்வழி பேராண்டி அனந்தர் தோளில் அன்னக்காவடி ஏந்தி வருவார். ஒருபுறம் கெட்டுப்போகாத உணவும், அதாவது பழம் இனிப்பு, மறுபுறம் சீக்கிரம் கெட்டுப்போகக்கூடிய உணவும், இட்லி வடை பஜ்ஜி இதெல்லாம் போட வேண்டும். நாங்கள் அதற்காகவே காலையில் எழுந்து அவற்றை சமைத்து தயார் செய்து விடுவோம். சாமியார்கள் எல்லாம் விபூதி பூசிக்கொண்டு போகிற வருகிற மக்களுக்கு இந்தா விபூதி வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கொடுப்பார்கள். கொஞ்ச நேரம் கழித்து ஆண்டவர்கள் வருவார்கள். இதற்கு பெயர் என்ன என்று கேட்பார்கள். சாமியார்கள் விபூதி என்பர். இதுவா விபூதி? இது சாம்பல். இந்த சாம்பலை எங்கிருந்து எடுத்துக்கொண்டு வந்தாய்? அடுப்பில் இருந்து தானே. குழந்தை மலம் கழித்து விட்டாலும் அதன் மேல் இதைத்தானே போடுவோம், இதை போய் விபூதி என்கிறாயே என்று கூறுவார்கள். மெய்வழி பேராண்டி அனந்தர் அன்னக்கூடையில் வாங்கி வந்ததை ஆண்டவர்களிடம் கொடுப்பார். அதை ஆண்டவர்கள் எடுத்து அந்த சாமியார்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார்கள். கொடுத்துவிட்டு, அறிவு எத்தனை, எதற்கு சாமியாராக ஆனீர்கள் என்று பலவாறு கேட்பார்கள். சாமியார் வேடம் போட்டு இப்படி ஜனங்களை ஏமாற்றாதீர்கள் என்று கடிந்து கொள்வார்கள். சாமியார் ஒருவர் ஓம் ஓம் என்பார். மற்றொருவர் ஹரி ஓம் என்பார். மற்றொருவர் ஓம் மணி ஓம் பத்மினி ஹம் என்பார். துஞ்சவே சோதித்து பார்த்தாலும் தான் துணிவாகி திருவடியே கதியென்று எண்ணி என்ற பாடலை படித்துக் கொண்டு இருப்பார் ஒரு சாமியார். அதற்கு தூங்காமல் தூங்கும் நிலையை பார்த்து உன்னுடைய குருபிரானை தேர்ந்தெடு என்று அர்த்தம். சாமியார் துஞ்சவே சோதித்து பார்த்தாலும் சோதித்து பார்த்தாலும் தான் துணிவாகி. சிஷ்யன், உத்தரவு கொடுங்க சாமி. சாமியார், எதுக்குடா எதற்குடா? சிஷ்யன், நீங்க செத்த பிறகு நான் புது துணி போட வேண்டும் அல்லவா, அதை வாங்குவதற்கு உங்களுடைய அளவை சொல்லுங்க சாமி. சாமியார், என்னடா நான் எப்படா கூறினேன்? சிஷ்யன், இப்போது சொன்னீங்களே சாமி, துஞ்சவே, அதாவது சாமி சாகவே சோதித்து பார்த்து துணி வாங்கி வர வேண்டும். சாமியாருக்கு அதிர்ச்சியாக இருக்கும். சாமியார் வந்து பிடரி மார்க்கம் ஏறினால் பிரகாச ஒளியும் சிவனும் தெரிவார்கள். அதாவது சாமியாரா யார் இருக்காங்கன்னா அந்த மெய்வழி தபோவனந்தர். அதாவது பிடரி மார்க்கம் ஏறினால் பிரகாச ஒளியும் சிவனும் தெரிவார்கள். சிஷ்யன் தன்னுடைய இரண்டு கால்களையும் நன்றாக துடைத்துக் கொண்டிருப்பார். சாமியார் கேட்கிறார், என்னடா செய்து கொண்டிருக்கிறாய்? சிஷ்யன், ஒன்றும் இல்லைங்க சாமி, நீங்க இப்போ சொன்னீங்கல்லவா பிடரி மார்க்கம் ஏறினால் ஒளிமயமான சிவனை பார்க்கலாம் என்று. அதனால் இப்போது நான் உங்கள் பிடரியில் என் காலை வைத்து ஏறி சிவனை பார்க்க வேண்டும். ஆனால் என்னுடைய மண் காலிலே ஏறினால் சாமி கோபித்து சபித்து விடுவீர்கள் அல்லவா, அதற்காகத்தான் என் காலை நன்றாக துடைத்து உங்கள் தலை மீது ஏறப்போகிறேன். சாமியார் என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருப்பார். சபையே சிரித்துக் கொண்டிருக்கும். இப்பொழுது அந்த இரடியர் கட்டமெல்லாம் நடப்பதில்லை. ஏனென்றால் ஆண்டவர்கள் நடித்தவர்களுக்கு தீர்த்தம் போட்டு பாவதோஷ நிவர்த்தி செய்வார்கள். அதை செய்ய இப்போது நம் குருபெருமான் நடமாடும் துளு திருமேனியில் இல்லாததான் தான் இப்ப அதை செய்ய முடியலங்கிறார்.
தீபாலங்கார ஆனந்தர் விலை நிர்ணயம். அக்காலத்தில் சாலையம்பதியில் நாங்கள் வாழும் காலத்தில் கட்டுப்பாடு இருந்தது. ஆண்டவர்கள் உத்தரவுக்கு கீழ்ப்படிதல் இருந்தது. ஏனெனில் தெய்வ அச்சத்தோடு இருந்தோம். அச்சமில்லாமல் ஞானம் கிடையாது. பயபக்தி என்பார்கள் அல்லவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த தீ விபத்திற்கு பிறகு ஆண்டவர்கள் மிகவும் கண்டிப்பாக இருந்தார்கள். ஒரு வீட்டில் அடுப்பு பற்ற வைத்து விட்டு லேசாக திண்ணைக்கு வந்தால் கூட போதும், மெய்வழி தீபாலங்காரணத்தை சென்று அடுப்பில் தண்ணீரை ஊற்றி விடுவார். அருகில் உள்ள கிராமங்களிலிருந்து விற்பனைக்கு கூடை கூடையாக காய்கறிகள் வந்தால் அதை பங்கிட்டு கொடுப்பார். ஒரு நாள் நாலு வீதிக்கு கொடுத்தால் மறுநாள் வேறு நாலு வீதிக்கு கொடுப்பார். நாலு பேர் இருக்கும் வீட்டிற்கு நாலு கத்திரிக்காய் என்றால் இரண்டு பேர் இருக்கும் வீட்டிற்கு இரண்டு கத்திரிக்காய் கொடுப்பார். அதே போல் பால் வந்தால் தண்ணீராக இருந்தால் அதை திருப்பி அனுப்பிவிடுவார். விறகும் நாம் விலை வைத்து வாங்க முடியாது. அனைவரும் வாங்கும்படியான நியாயமான விலையை நிர்ணயித்து விறகிலேயே விலை எழுதி விடுவார்கள். அதைத்தான் நாம் வாங்க வேண்டும். அதை மீறி நாங்கள் எதையும் வாங்கியதே இல்லை. மீறினால் உடனே ஆண்டவரிடம் செய்தி போய்விடும். ஆனாலும் ஆண்டவர்கள் எங்களை எப்பொழுதும் கடுமையாகவே நடத்த மாட்டார்கள். சிரிப்பும் விளையாட்டுமாகத்தான் எங்களை வளர்த்து கொண்டு வந்தார்கள். ஆலயத்தில் திடீரென ஆசனத்திலிருந்து எழுந்து எங்களோடு ஒன்றாக மணலில் வந்து அமர்ந்து கொள்வார்கள். கதை சொல்வார்கள். முகம் பார்த்து நமஸ்காரம் சொல்லுதல். பன்னிரண்டு வயது வரை குழந்தைகளும் மற்ற எல்லா ஜீவன்களும் ஒன்றுதான். அதற்கு நன்மை தீமை கிடையாது. பிற்காலத்தில் மெய்வழியில் தலையிட உருவெடுத்து இருக்கிறது. அதனால் குழந்தைகள் நமஸ்காரம் செய்ய தேவையில்லை. அறிவு பருவம் வந்த பிறகு நமஸ்காரம் செய்ய கற்றுக்கொள்ளலாம். அப்பொழுதுதான் அவர்களால் முகம் பார்த்து நமஸ்காரம் செல்ல சொல்ல முடியும். அதுவே நடைமுறை. மூன்று அடி. வணக்கத்தில் எக்காலம் எடுப்பவர்களின் முன்பு நேருக்கு நேர் நிற்கக்கூடாது. வணக்கத்தில் எக்காலம் எடுப்பவர்களின் முன்பு நேருக்கு நேர் நிற்கக்கூடாது. வரிசையாக நிற்க வேண்டும். வணக்கத்தில் எக்கால பூதுகையில் ஆண்டவர்களை நோக்கி நாம் மூன்று அடி எடுத்து வைத்து செல்கிறோம். மூன்று அடி சிறிது சிறிதாக வைக்க வேண்டும், தூர தூரமாக வைக்கக்கூடாது. புராதனர் சுத்திகரிப்பு நடைமுறை. புராதனர்கள் ஆடு மாடு பன்றி சாப்பிடுதல் மற்றும் பிற ஈனச் செயல்களால் உண்டான அசுத்தத்தை போக்கி சுத்திகரித்த பின்னரே சபையில் ஏற்றுக்கொள்ளப்பெற்றனர். அவர்கள் குளித்துவிட்டு வந்து ஈரத்துணியுடன் அவர்கள் குளித்துவிட்டு வந்து ஈரத்துணியுடன் கொடிமரத்தை சுற்ற வேண்டும். கன்னத்தில் மூன்று முறை அடித்துக் கொள்ள வேண்டும். தலையில் கொட்டிக்கொள்ள வேண்டும். தோப்பு கரணம் போட வேண்டும். பாவம் போச்சு பாவம் போச்சு என கொடிமரத்தை மூன்று முறை சுற்ற வேண்டும். அவர்களுக்கு மெய்வழி நட்சத்திரானந்தர் தீர்த்தம் போடுவார். அதன் பின் அவர்கள் மீண்டும் குளித்துவிட்டு புது துணியை கட்டி கொண்டு வந்து காவணத்து அருகில் நின்று கொண்டு எங்களை சபையில் சேர்த்து கொள்ளுங்க தெய்வமே என்று கேட்பார்கள். ஆண்டவர்கள் சந்நிதிக்கு கூப்பிட்டு தீர்த்தம் போட்டு பின் சபையில் அங்கத்தினர்களாக சேர்த்துக் கொள்வார்கள். இது அந்த காலத்துல புராதனர்களுக்கு அவர்கள் எடுத்து வைத்த அந்த சுத்திகரிப்பு நடைமுறை. ஆலய மணல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தீப்பிடித்த போது ஆலயத்து மணல் முழுதும் கருகிவிட்டது.
தற்போது உள்ள அளவு கூட்டம் அப்போது கிடையாது. ஐந்து வருடத்திற்கு ஒரு முறைதான் மணல் மாற்றுவார்கள். மாற்றும்போது ஆண்டவர்களின் ஆசனம் போடும் இடத்தில் மட்டும் ஆசனம் நகராமல் இருக்க தரையை நன்றாக மெழுகி விடுவார்கள். தரையிலிருந்து மணல் நான்கு விரற்கடை அளவுக்கு மட்டும் விரிக்கப்பெறும். பெருவட்டு மணல் போடுவார்கள். நாம் மிதிக்க மிதிக்க அது தூள் ஆகும். ஆண்டவர்கள் வல்லபம். மெய்வழி வரதராஜனந்தர் அவர்களுடைய மனைவி மெய்வழி சாவித்திரி அனந்திகி அக்கா ஒரு நாள் காலை ஐந்தரை மணிக்கு அடக்கமானார். தெய்வம் அவர்கள் ஐந்து மணிக்கே சாவித்திரி என்கிட்ட வந்துட்டா என்று சொல்லிக் கொண்டு இருந்தார்கள். அதற்கு நாங்கள் இல்லையே, இன்னும் அடக்கமாகவில்லை என்று பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர்கள் தானே அழைக்க வருகிறார்கள், எனவே அவர்களுக்கு முன்கூட்டியே தெரிந்து விடுகிறது. அதே போல் கோவிந்தராஜ நாயக்கர் என்பவர் சாலையில் இருந்தார். சாலைவாசிகளாக இருந்த கொஞ்சம் பேர் அவர் அருகில் இருந்தோம். ஆண்டவர்கள் இருந்த திசை நோக்கி வணக்கம் செய்தார். அப்போது அங்கு மெய்வழி நட்சத்திரானந்தர் சமரசவேதநாதாவே என்று சொல்ல கோவிந்தராஜ நாயக்கர் தன் கையை எடுத்து வணக்கம் செய்து உடனே அடக்கமாகிவிட்டார். ஆண்டவர்கள் அதற்குள் கோவிந்தராஜ அடக்கமாகிவிட்டான் என்று ஆள் அனுப்பி பிம்பத்திற்கு கொடுக்கச் சொல்லி தீர்த்தம் கொடுத்து விட்டார்கள். ஒரு ஜீவன் பரமாத்மாவோடு போவது நமக்கு தாமதமாக தெரிந்தது, ஆனால் பரமாத்மாவுக்கு உடனே தெரிந்து விடுகிறது. முதல் அடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சாலையம்பதியில் சபை உண்டாயிற்று. அடுத்து இரண்டு வருடங்களுக்கு எந்த அடக்கமும் நடக்கவில்லை. முதல் அடக்கம் நடந்தபோது பிம்பத்தை குளிக்க வைத்து துவட்டி விட்டு மூங்கில் கட்டி அதில் படுக்க வைத்து தோளில் தூக்கி வைத்து கொண்டு போய் வய வயலில் மண்மறைவு செய்தார்கள். இரண்டு வருடங்களுக்கு பிறகு நிகழ்ந்த அடக்கங்களின் போது ஆண்டவர்கள் இனிமேல் குளிக்க வைக்க வேண்டாம் என்று உத்தரவிட்டார்கள். அதன் பிறகே ஜீவப்பிரயாணத்தின் போது மெய்மன ஞானம், அதாவது ஆதிநாயகம் பாடல் படிப்பது துவங்கியது. அந்த காலத்தில் அடக்கம் அடிக்கடி நிகழாது. சுமார் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறைதான் அடக்கம் பார்ப்போம். பனிமதி நாச்சியார் படித்த ஆசான் கிருபை. ஆசான் கிருபை பாடல் முதன் முதலில் பனிமதி நாச்சியார் அவர்கள்தான் சபையில் படித்தார்கள். பெரியம்மா குருபத்தினி யார் பெரிய பெரியம்மா குருபத்தினியார் பொதுவாக அடக்கம் பார்க்க வரமாட்டார்கள். அன்று ஒரு அக்கா அடக்கமாகி இருந்தார்கள். வயலில்தான் அந்த அடக்கம் நடந்தது. பெரியம்மா வயலுக்கு வந்து இவ்வளவு சிறிய வயதில் அடக்கமாகி விட்டாளே என்று சொல்லிவிட்டு, ஆசான் கிருபை மிகுந்ததனால் அந்த உடல் போய் மறு உடலில் கூசாதிருந்து தன்னண்டை குறைவொன்றில்லா நிறைவாக தேசானேசர் சூழ்ந்திருக்க திருவோலக்கம் சேவிக்க ஈசாவென்றே மறைபோற்ற எய்தும் பரமபதம் நெஞ்சே என்னும் சிவானந்த போத பாடலை பாடினார்கள். மெய்வழி நட்சத்திரானந்தர் தீர்த்தம் போட்டுவிட்டு ஆண்டவர்களிடம் பெரியம்மா பாடல் பாடியதை பற்றி கூறினார். அவளுக்கு எழுத படிக்கவே தெரியாதே, இதை எப்படி கற்றுக்கொண்டாள் என்று கேட்டு, ஆசான் கிருபை மிகுந்ததினால்தான் அவள் அந்த உடலுக்குள் போக முடிந்தது என்று கூறினார்கள். இது முதலே அனைவரும் இப்பாடலை ஜீவப்பிரயாண வணக்கத்தின் போதும் நாற்பதாம் நாள் நாற்பதாம் நாள் உள்ளிட்ட வைபவங்க வைபவங்களின் போதும் பாடுமாறு ஆண்டவர்கள் எடுத்து வைத்தார்கள்.
அடக்கத்திற்கு பின் தீர்த்தம் போடும் முறை. அக்காலத்தில் ஜீவப்பிரயாணம் ஆனவர்கள் பிம்பத்தை மண்மறைவுக்கு அழைத்துச் செல்லும் முன்னரே பிம்ப தரிசனை செய்துவிட்டு வந்த இரண்டு பேருக்கு ஆண்டவர்கள் தீர்த்தம் போட்டு ஆலயத்தில் உட்கார வைத்து விடுவார்கள். அதன் பிறகு அவ்விருவரும் மீண்டும் பிம்ப தரிசனை செய்ய மாட்டார்கள். அவர்கள்தான் மண்மறைவு செய்துவிட்டு வருபவர்களுக்கு தீர்த்தம் போடுவர். இது அந்த காலத்துல ஒரு நடைமுறை. நாற்பதாம் நாள் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் சேருதல். ஜீவப்பிரயாணம் ஆனவர்கள் ஜீவனுக்கு முதல் மூன்று நாட்களில் நாம் வெளியே செய்யும் செயல்கள், நாம் அழுவது, மண்ணில் வைப்பது, யார் யார் மண்ணெடுத்து கொடுத்தார்கள் என்பது முதல் அனைத்தும் தெரியும். அடுத்து நம்மையெல்லாம் மறந்துவிடும். அதிலிருந்து முப்பத்தி ஏழாம் நாள் என்று நாற்பதாம் நாள் ஆன்ம சஞ்சார உரிமை காட்சி கொண்டாடுகிறோம். ஐம்பத்தோரு படியேணி என்று தீட்சையே இருக்கிறது. அது அவர்களுக்குத்தான் புரியும். ஆண்டவர்கள் இதை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். சோடச நிலை என்பது பதினாறு, அதுவும் நம் தேகத்திற்குள் தான் இருக்கிறது. ஔவையார் சொல்லும் மூன்று உலகத்தையும் முட்டிய தூண், அதுவும் நமக்குள் தான் இருக்கிறது. சோடச நிலைக்கு மேல் நாகம், அதற்கு மேல் ஐம்பத்தி ஒரு படியேணி வருகிறது. நாற்பது நாளில் அந்த எல்லையை அவர்கள் தொட்டுவிட்டால் தொடர்ந்து வருடம் ஒரு முறை ஆண்டவர்கள் திருச்சந்நிதியில் ஆண்டு பூர்த்தி கொண்டாடி அவர்களை நாம் நினைக்க வேண்டும். அடக்கமானவர்களின் புகைப்படத்தை வைத்து சுயம் பிரகாச நித்யானந்த என்னும் பாத பூஜை மந்திரம் சொல்லி பூ போடும் விக்கிரக வழிபாடு தவறு. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்கிறதையும் பகிர்ந்துக்கிறாங்க. விக்கிரக வழிபாடெல்லாம் வச்சு நம்ம அவங்க அடக்கமானவங்களுடைய புகைப்படத்தை வச்சுக்கிறது, அந்த வச்சுட்டு சுயம் பிரகாச நித்யானந்தர் பாத பூஜை மந்திரம் சொல்லி பூ போடுறது, இது போன்ற விக்கிரக வழிபாடு தவறு. தேகமே தேவனின் ஆலயம். அசுத்த பிரயாணமாகி சிதைந்து கெட்டுப்போன ஜீவவித்தை எரிப்பதே உசிதமானது. ஆனால் சுத்த பிரயாணமாகிய பரிசுத்த ஜீவவித்துக்கள் இறுதி தீர்ப்பு நாளில் எளிதில் நித்திய தேகமாகிய பொன்னுடல் எடுத்து எழும்பி வருவான் வேண்டி பூமிக்குள் மண்மறைவு செய்யப்பட்டு பத்திரமாய் பக்குவப்படுத்தி வைக்க வேண்டியது அவசியமல்லவா என்பது ஆண்டவர்கள் திருவாக்கு. மேலும் இதன் காரணமாகவே உறுப்பு தானம் என்ற பெயரிலோ அல்லது வேறு எந்த காரணத்திற்காகவோ ஜீவப்பிரயாணம் ஆனவர்களது பரிசுத்த பிம்பத்தை தேகத்தை பின்னப்படுத்தக்கூடாது. அடக்கமான சில பிறவியர்களுக்கு ஆண்டு பூர்த்தி கொண்டாட அவர்களின் வாரிசுகள் விரும்பவில்லை. இப்படி ஆண்டு பூர்த்தி கொண்டாடாதவர்களின் பெயர்களை ஆலயத்தில் வாசிப்பார்கள். மெய்வழியின் மூத்த பிறவியரான மெய்வழி பழஞ்சேகர அனந்தர், அங்கத்தினரின் எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு, அவர்கள் சாலையில் அடக்கமானார். அவர்களுடைய மனைவி மெய்வழி மின்னல் அனந்தகி சென்னையில் அடக்கமானார். அவர்களுக்கு குழந்தை இல்லாததால் ஆண்டு பூர்த்திக்கான பணத்தை ஆலயத்தில் கட்டிவிட்டேன். சபையில் சேர்ந்த மக்களுக்கு வெளியில் உள்ள வாரிசுகள் தெரியாமல் கூட காரியம் செய்யக்கூடாது. காரியம் செய்து அந்த ஜீவனை அங்கு கூப்பிடக்கூடாது, அது பாவம். ஆலயத்தில் ஆண்டு பூர்த்தி கொண்டாடி அந்த ஜீவனை அங்கு வரவழைக்க வேண்டும்.
இதுக்கப்புறம் இருங்க பார்ப்போம். இது பெரிய சரிதம், ஆகவே நம்ம தொடர்ந்து பார்ப்போங்க. அடுத்த வாரம் நம்ம தொடருவோம். இன்னைக்கு இத்துடன் அக்காவுடைய சரிதம் சில பல வாரங்களாகவே வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? தெய்வ தோத்திரம் பண்ணி நம்ம நிறைவு பண்ணலாம். ஏதாவது வினாக்கள் ஏதாவது இருக்குங்களா? ரொம்ப நாளாக நம்ம கலந்துரையாடல் பண்ணலை, வாசிக்கிட்டே போகிறோம் அல்லவா?